இது பட்டர்புரம் ஏரியா தானே?
ஆமாம்.
ஸோ சூரிய உதயத்தோடு நம்ம வேலையும் ஆரம்பம். பட்டர்புரம், நாங்குநேரி பட்டர்புரம். இதில் ஒரே ஒரு போர்வெல் அந்த எந்த மூலையில் கிடக்கு?
அண்ணா அந்த போஸ்ட் இருக்குல்ல,
ஆ ஆ அங்கே இருக்குது. உங்களை வீடியோ எடுக்கலாமா?
ஆ.
ஆ சரி. இது உங்கள் கைவசம் வந்து 1 இயருக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம்.
நீங்களாக எதுவும் போர் போடல?
இல்லை இல்லை.
Very good. சரி, இப்போ ஆய்வு பணி செய்யறதுக்கு அருமையான இடம், ஒரு இடைஞ்சல் இல்லை நமக்கு.
ஆ.
ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு அந்த இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மலைக்கு பேர் என்ன பேர்?
மலைக்கு பேர் தெரியல.
அதுக்கு அந்த மலையை ஒட்டி அங்கிட்டு நம்பியார், நம்பியார் தானே அது?
ஆமாம், அதுக்கப்புறம் நம்பியார்.
நம்பியார்.
இதில் ஒரு கால் ஓட கிடக்கு.
ஓடை இருக்குது.
இந்த இதில்
சரி, இதுக்கு நேராக இது இந்த சரிவில் இதுக்கு நேராக இந்த வடமேற்கு திசையில் என்ன ஊர் இருக்குது?
அது வாகுளம்.
ஓ, இதுக்கு நேராக வாய்க்குளம்னா வாய்க்குளம் அந்த குளத்தை ஒட்டி அந்த ரோட்டுக்கு மேற்கே ஒரு குளம் இருக்குல்ல?
ஆமாம். அது குளம் மேற்கையும் குளம் இருக்குது, கிழக்கையும் குளம் இருக்குது.
ஆமாம், நான் சொல்கிறது மேற்கே உள்ள குளம்.
ஆ.
அந்த குளத்தை ஒட்டி ஒரு சின்ன கோயில் இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கிட்ட வாட்டர் போர்டுக்காக ஒரு போர் போட்டிருப்பேன்.
ஆ.
ஒரு 2.5 இன்ச்சு ஈல்டு அது.
சரி சரி.
அது போட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும், 25 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும்.
ஆ.
அந்த சரம் இங்கே வருமாங்கிறது தெரியல. சரி, நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அந்த வடகிழக்கு மூலை தான்.
ஆ.
இங்கேருந்து அது 45 மீட்ரு ஒரே ஸ்கேனில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இங்கே ஒரு ஸ்கேன், அப்படியே இன்டர்வலில் நடுக்கு அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
சரி. ஆ. சரி.
அடையாளம் வைக்கணும். கம்பு கம்பி வச்சுருக்கீங்களா?
அதுதான் கொண்டு வந்திருக்கேன்.
சரி, எங்கே கம்பு வெட்டுறதுக்கு இடம்?
கம்பு எல்லாம் வெட்டிக்கிறேன்.
சரி, என்கிட்ட சுத்தியல் இருக்குது. இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து 45 மீட்ரு இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. 300 மீட்ரு ஆழம். இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு, வடக்கு ஒரு 55 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு இருக்கும். அதனால் இங்கே வடக்கு தெற்கு நம்ம ஸ்கேன் ஆரம்பமாயிருக்கு. வடகிழக்கு மூலையில் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. 45 மீட்டரில் ரிசீவர் கருவி. நமக்கு 40 மீட்டருக்கு 40 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ரிப்போர்ட் வந்துடும். இந்த area ground water point of வியூவில் கொஞ்சம் மீடியமான ஏரியா தான். 1-2 நீரோட்டம் கிடைச்சாலும் அது 2-2.5 ஈல்டு வரைக்கும் கிடைக்கும். ஆய்வு பணி செய்ய ஒரு இடைஞ்சல் எதுவுமே இல்லை. பிளைன் லேண்டு, நீராதாரம் நம்ம தான் உருவாக்கி இவங்க விவசாயம் பண்ணணும்.
முதல் ஸ்கேன் முடிவில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 5.5 மீட்டரில் ஒன்று, இங்கே வந்து 36.5 மீட்டரில் ஒன்று. ஒரு 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட்டு, 2 பாயிண்ட்டு இருக்குது இதில். அது 100 அடிக்குள்ளே இருக்கலாம் அல்லது அதிகப்படி 350 அடிக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேன் 40 மீட்ரு கவர் ஆகிட்டு, அந்த 40 மீட்ரு விட்டு கொஞ்சம் மேற்க கிராஸில் இந்த தென்மேற்கு திசையை நோக்கி ரெண்டாவது ஸ்கேன் 40 மீட்டருக்கு, 45 மீட்ரு வச்சுருக்கோம். 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சே இந்த ஏரியாவை ஓரளவுக்கு கணிக்கலாம். முதல் ஸ்கேனில் 2 பாயிண்ட்டு சுமாரான பாயிண்ட்டு. 100 மீட்டருக்குள்ளே ஒரு சின்ன ஈரம் தான் இருக்குது. அந்த 100 மீட்டருங்கிறது 350 அடி மேக்ஸிமம். அது 100 அடிக்குள்ளே கூட அந்த ஈரம் வரலாம். ஏரியா கொஞ்சம் ஹார்ட்கோர் ஏரியா தான் இது. 2 ஸ்கேன் முடிவில் இந்த இதில் ஒரு 100 110 மீட்டரில் ஒரு வாவு தான் கிடக்கு. பாறை வாவு, கருங்கல் பாறை கீழே பெருசாக ஒன்றும் தண்ணி இல்லை அதில். இந்த வாவில் மட்டும்தான் வச்சுருக்கு. மொதல் ரெண்டுலேயும் வந்து மேலே 100 அடிக்குள்ளேயே ஒரு ஈரப்பதம் காட்டுது. இது கருங்கல் பாறை வந்து முறிவு இருக்குது, ஆனால் தண்ணி ஒன்றும் பெருசாக இருந்த மாதிரி தெரியல. இது ரொம்ப டஃப்பான ஏரியா, அதனால் இந்த இடத்த விடக்கூடாதுன்னு சொல்லி அடையாளம் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம், இதை எடுத்து வச்சிருக்காங்க, லாஸ்ட்டாக அனுப்புவாங்களாம். அது பக்கத்தில் கிணறு எடுத்தாலும் தண்ணி மேலே எடுக்க கணக்கும்.
ஒரு இடத்துல கிணறு இருக்குது, பக்கத்தில் மேலே தண்ணி கிடக்குன்னா என்ன சொல்லுது? அது கீழே ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறைன்னு அர்த்தம்.
சரி.
ரொம்ப கீழே ஆழமாக செதஞ்சு போய் வெடிப்பு பிளவு இருந்தால் தண்ணி ஃபுல்லாக கீழே போய்கிட்டே இருக்கும்.
ஆ
கீழே போக வழி இல்லாமல் அது மேலே மிதந்துக்கிட்டு இருக்குது.
சரி சரி.
இப்போ இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நம்ம டிரான்ஸ்போர்ட்டர் கருவி நம்ம இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் இருக்குது. அங்கே 45 மீட்டர் வச்சுருக்கோம். 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இது வரைக்கும் 2 ஸ்கேன் முடிஞ்சு 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ரெண்டாவது ஸ்கேன் மேலே அடையாளம் வந்து பாறை வாவு தான். சில இடங்களில் அந்த பாறை வாவில் நிறைய தண்ணி வந்திருக்கு, அதனால் அதை அடையாளம் வச்சுருக்கேன். முதல் ஸ்கேனில் உள்ள 2 அடையாளமும் மேலே உள்ள ஈரம்தான், முக்கியமாக 100 அடிக்குள்ளே.
இந்த கிணறு அமைக்கணும் விடக்கூடாது இல்லையா? இது நாலாவது ஸ்கேன். அதாவது இப்போ வடகிழக்கில் இருந்து நேராக அந்த தென்மேற்கு திசையை நோக்கி போக போகிறோம். ஏன்னா பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கில் இருக்குது. இடம் வந்து ஏறக்குறைய கிழக்கு மேற்கு ரொம்ப லென்த்தியாக இருக்குது. இப்படி மாற்றி மாற்றி பார்க்குறாருன்னா 10 ஸ்கேனு 20 ஸ்கேன் வந்தாலும் வந்துடும். அதனால் நேராக குறுக்கு வாக்கில் வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு தென் மேற்கை நோக்கி போக போகிறோம். இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 350 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த மூணாவது ஸ்கேனில் அடையாளமும் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் ஏறக்குறைய ஒரே சரம். அதாவது வட மேற்கு தென்கிழக்கு திசையில் கரெக்டாக அமைஞ்சிருக்குது. அந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டு. இந்த நாலாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான வெடிப்பு இருக்குது. அதை நாங்கள் அடையாளம் பண்ணலை. ஏன்னா இதை நம்பிலாம் விவசாயத்துக்கான போர்வெல் போட முடியாது. இது அஞ்சாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை. நாலாவது 45 மீட்ரு ஸ்கேன் பண்ணலை. ஸோ ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட் இருக்குது 3 இடத்துல. அது விவசாயத்துக்கு பயன்படாது, அடையாளம் பண்ணலை. இது ஆறாவது 45 மீட்ரு ஸ்கேனு, 350 மீட்ரு ஆழம். அஞ்சாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று ரொம்ப ஆழம், இன்னொன்று கொஞ்சம் மீடியமான டெப்த்தில். ஒன்று நான் 500 அடிக்குள்ளே, இன்னொன்று வந்து 700 அடிக்குள்ளே. ரெண்டுமே நல்ல பாயிண்ட்டு. இது வரைக்கும் பார்த்த 5 ஸ்கேனில் அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கருங்கல் பாறையில் ஆழத்தில் பிரேக் ஆகுது. ஆறாவது ஸ்கேன் முடிவில் இந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 17வது மீட்ரு, அதாவது டிரான்ஸ்போர்ட்டர் கருவி அந்த பைக் பக்கத்தில் இருக்குது. அதிலிருந்து 17வது மீட்டரில் இந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கம்பு அடையாளம் எதுவும் மாறிடக்கூடாது.
கம்பி இப்போ வீட்டுக்கு போய் அடுத்த கம்பி வாங்கி தான் ஆரம்பிச்சிருக்கு.
கம்பி அவ்வளோ ஆழமாக அடித்து வச்சுருங்க. இது வரைக்கும் 6 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. இன்னும் பாதி தூரம் கிடக்குல்ல,
ஆமாம்,
ஏறக்குறைய பாதி தூரம் கிடக்கு.
5 ஆயிரம்.
ஆமாம், இது ஏழாவது ஸ்கேனு, 45 மீட்ரு, 350 மீட்ரு ஆழம். இந்த இதில் தான் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் அதை கட்டு திண்டு கட்டியிருக்கு. அது போர்வெல்.
இந்த ஏழாவது ஸ்கேன் முடிவில் அந்த போர்வெலுடைய தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். இவங்க இடம் வாங்குறதுக்கு முன்னாடி இருக்குது அந்த போரு. அவங்க இதை பயன்படுத்தி பார்க்கல. ஆறாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ஆழமான ஊற்று. இது வரைக்கும் பார்த்த 6 ஸ்கேனில் 3 பாயிண்ட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது. ஸோ இந்த ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் இல்லை. இந்த போர் இந்த ஸ்கேன் சரத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த போரில் கம்ப்ரஸருக்கு கூட ஓட வாய்ப்பில்லை. இது எட்டாவது 45 மீட்ரு ஸ்கேனு, 350 மீட்ரு ஆழம். இந்த இங்கே இந்த ஸ்கேன் பக்கத்தில் இதை நம்ம இப்போ ஒரு அவுட் கிராப் இங்கே கிடக்கு. இந்த அவுட் கிராப்பை கிராஸ் பண்ணி தான் பார்க்கோம். பாறை, இயற்கையான பாறை மேலேயே கிடக்கு. இந்த எட்டாவது ஸ்கேன் பக்கத்தில் இயற்கையான பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு திசையில் கிடக்கு. அதான் சரங்கிறது. இங்கே ஏழாவது ஸ்கேன், அதாவது அந்த ஏற்கனவே அவங்க போர்வெல் இருக்கிற இடத்தினுடைய அமைப்பு ஒன்றுமே இல்லை, அடையாளம் வைக்கலை. அந்த போர்வெல் வந்து கம்ப்ரஸர் ஓட கூட வாய்ப்பு இல்லை. இந்த இது எட்டாவது ஸ்கேனு, பாறை மேலே கிடக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணா. ஏழாவது ஸ்கேனில் நம்ம ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. அவங்க ஏன் பழைய ஆளுக்கு விற்றுட்டு போயிருக்கான்னு தெரியுதா?
ஆ ஆ
தண்ணி இல்லை, விற்றுட்டு போயிருக்கான். அதுக்கு முன்னாடி எத்தனை போர் போட்டு ஃபெயிலியர் ஆச்சோ, எங்கெங்கே மூடி இருக்காங்களோ தெரியாது.
ஆ சரி.
ஸோ இந்த எட்டாவது ஸ்கேனில் வெறும் 40 to 60 ஒரு ஈரம் மட்டும் 2 இடத்துல இருக்குது. மற்றபடி கீழே முடிவற்ற கருங்கல் பாறை 1000 அடி வரைக்கும் இந்த இயற்கையாக அவுட் கிராப்பே இங்கே இருக்குது. எடுத்துக்கிட்டோம். இந்த பாறை அமைப்பு அழகாக வடமேற்கு தென்கிழக்கில் கிடக்கு. இது கீழே பிரேக்கே இல்லை. இது எத்தனாவது ஸ்கேனு?
9.
இது 9வது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். இப்போ இந்த ஒரு ஓடை மாதிரி இங்கே வருது. ஆனால் அதில் அவுட் கிராப் பாறை அமைப்பு வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் கரெக்டாக கிடக்கு.
அதே பாறை அமைப்பில் தான் என்ன தேங்காய் சுற்றி அடையாளம் வச்சுருக்கீங்களோ?
ஆ கேட்டுக்கு.
தேங்காய் சுற்றி அந்த பள்ளமாக ஓட மாதிரி போனோடனே அந்த கேட்டுக்கிட்ட ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்களாம். நாங்கள் ஒரு இடமும் அடையாளம் வைக்கல அதில். ஏன்னா 40 அடி 60 அடிக்கு கீழே முழுக்க 1000 அடி வரைக்கும் ஒரே முடிவற்ற கருங்கல் கடினப்பாறை, பிரேக் எதுவுமே இல்லை. ஸோ 8வது ஸ்கேன்லையும் நான் அடையாளம் வைக்கல, 7வது ஸ்கேன்லையும் அடையாளம் வைக்கல. ஏன்னா அவுட் கிராப் இங்கே மேலேயே கிடக்கு. இந்த ஸ்கேனில் வர வாய்ப்பு இருக்குது. இந்த அடுத்து இந்த 9வது ஸ்கேன்லேயும் அதுக்கு அடுத்து 10வது ஸ்கேன்லேயும் ஏதாவது பாயிண்ட் அமைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது வேறு சரம். இது அங்கிட்டு ஏதாவது போர்வெல் போட்டு தண்ணி இருந்தால் இந்த சரத்தில் இங்கே வரும், ஏதாவது கிராஸ் ஆகும்.
ஆ
ஏன்னா அந்த பாறை இங்கே தான் சரியும், அது குறிப்பிட்ட இதோட முடிஞ்சிடும்.
ம் ம் ம்
நம்ம நிற்கமுல இதோட முடிஞ்சிடும். இதுக்கு இங்கிட்டு பாறை இல்லாத ஏரியா மாதிரி தெரியுது. இங்கிட்டு எதுவும் பாறை மேலே பார்க்கலையே?
மேலே பார்க்கல.
இல்லை. அப்போ இங்கே பாயிண்ட் அமைஞ்சால் சூப்பர்.
ஆ
இங்கே அமைதான்னு பார்ப்போம். இது 10வது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். இதோட இவங்க எல்லை முடியுது. மேற்கு எல்லைக்கு வந்தாச்சு. ஸோ இவங்க இடம் வந்து கிழக்கு மேற்காக நீளமாக கிடக்கு. அது ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஏறக்குறைய ஒரே சரமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து 5, 6வது ஸ்கேன் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த 9வது ஸ்கேன்லேயும் எதுவுமே இல்லை. வெறும் 30 அடிக்கைகளே ஆரம்பிக்கிற பாறை, முடிவற்ற கடின பாறை, 1000 அடி ஆழம் வரைக்கும். இது வரைக்கும் பார்த்த 9 ஸ்கேனில் 5வது ஸ்கேன் 6வது ஸ்கேன் தான் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. 1, 2, 3, 4லேயும் சுமாராக அடையாளம் இருக்குது. இங்கே தொடர்ச்சியாக 7, 8, 9 எதுவுமே அடையாளம் வைக்கலை. இதோட நம்ம எல்லாம் முடியுது தானே?
ஆ ஆமாம்.
இதோட முடிஞ்சுது, போதும். ஆக்சுவலாக இது இந்த வாக்கெலாம் நீளமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், இவ்வளோ ஸ்கேன் வராது.
ஆ
6 ஸ்கேன் அல்லது சதுரமாக இருந்தாலும் 6 ஸ்கேனுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும்.
ஆ
ஸோ 10 ஸ்கேன் முடிஞ்சது. இதில் அதாவது 7, 8, 9, 10 இங்கிட்டு ஃபுல்லாகவே பாறை தான். விவசாயத்துக்கு தேவையான தண்ணி இல்லை. இதில் ஒரே ஒரு இடம் இருக்குது. அது என்ன, கம்ப்ரஸருக்கு கூட போதுமான அளவு ஓடாது. 600 அடி ஆழத்துக்குள்ளே அடக்காதும். இதை நம்பிலாம் போர் போட முடியாது. ஸோ இந்த பக்கம் அவுட் கிராப் தெரிஞ்சதுக்கு நேர மேற்க எதுவுமே இல்லை. போர்வெல் போடக்கூடாது இந்த ஏரியாவில்.
10 ஸ்கேன் பார்த்ததில் 5வது ஸ்கேன் 6வது ஸ்கேனில் உள்ள 3 பாயிண்ட்டு மிக மிக முக்கியம். மற்றபடி 1வது ஸ்கேனு, 2வது ஸ்கேனு, 3வது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு. முதல் ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட்டும் கிணறுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்டு. ஸோ மொத்தம் 7 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் 3 பாயிண்ட்டு மிக முக்கியம். 4 பாயிண்ட்டில் 2 பாயிண்ட்டு கிணறுக்கு, இன்னும் 2 பாயிண்ட்டு கம்ப்ரஸருக்கு ஓடும். இந்த 5 ஏக்கர் நிலத்துக்கு தேவையான நீர் வளத்தை எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. எங்கே தண்ணி இருக்குது, எங்கே தண்ணி இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிட்டாங்க அவங்களுக்கு.
ஆ
உங்களுக்கு தெரிஞ்சால் அவருக்கு தெள்ள தெளிவாக புரிய வச்சுருங்க. நமக்கு மேலேயே பாறை அமைப்பு இருந்துச்சு பாருங்கள், அதுக்கு மேற்க ஒன்றுமே இல்லை.
ஆ சரி.
இந்த நில அமைப்பு மிகவும் கடினமான பாறை அமைப்பு. 2 இடங்களில் கிணறு அமைக்க வாய்ப்பு. சில இடங்களில் கம்ப்ரஸர் மோட்ரு ஓடும். இந்த மாதிரி இடமெல்லாம் கம்ப்ரஸர் மோட்ரு தான் ஓடும். ஒரு 5-6 ஸ்கேனில் மட்டும் ஆழமாக பாறை பிளவு காணப்படுகிறது ஒரு 3 இடத்துல. அது மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த இது அது ஒன்று. மீதி இடம் எல்லாமே 60 அடிக்கு கீழே, 30 அடிக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் கடின பாறை. மழை அளவு குறைவு. நிலத்தடி பாறை அமைப்பு மிகவும் கடினமான பாறை அமைப்பு. ஸோ நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவான பகுதிகளில் இது ஒன்று. இந்த ஆழமான பிளவுகளில் 3 இடம் தேர்வு செய்த இடத்துல நிலத்தடி நீர் வளம் கிடைக்கப்பெற்றால் இந்த இடம் மிகவும் வளமையாகும். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.